தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். வருடத்தில் வரும் 12 சிவராத்திரிகளில் இந்த மகா சிவராத்திரி ஏன் இவ்வளவு முக்கியமானது? இந்த ஒரு இரவு மட்டும் நாம் ஏன் முதுகுத்தண்டு நேராக இருக்கும்படி விழித்திருக்க வேண்டும்? இதன் பின்னால் இருக்கும் அறிவியலும் ஆன்மீகமும் என்ன? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். புராணங்களின்படி சிவபெருமான் நஞ்சை உண்டு உலகை காத்த இரவே சிவராத்திரி. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது வெளிவந்த ஆலகால விஷத்தை உலகம் அழியாமல் இருக்க ஈசன் அருந்தினார். அவர் மயக்கமடையாமல் இருக்க தேவர்கள் இரவு முழுவதும் விழித்திருந்து சிவனை வழிபட்டனர். இது ஒரு கதை என்றால், லிங்கோத்பவ மூர்த்தியாக சிவன் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் காட்சி அளித்ததும் இதே இரவில்தான். இப்படியும் ஒரு கதை உள்ளது. மற்றும் அன்னை பார்வதி தேவி கடும் தவமிருந்து சிவபெருமானை திருமணம் செய்து கொண்ட மங்களமான இரவும் இதுதான். அதாவது சக்தியும் சிவமும் ஒன்றிணைந்த நாள். ஆன்மீகத்தை தாண்டி இதற்கு ஒரு அறிவியல் காரணம் உண்டு. இந்த தினத்தில் பூமியின் வட அரைக்கோளத்தில் இயற்கையாகவே ஆற்றல் மேல் நோக்கி எழும்பும் நிலையில் இருக்கும். அன்று மனித உடல் அமைப்பில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்கிறது. இந்த தினத்தில் இயற்கையாகவே நமது உடலில் உள்ள உயிர் ஆற்றல் கீழ் நோக்கி செல்லாமல் மேல் நோக்கி எழும்பும். நமது முதுகுத்தண்டு நேராக இருக்கும்போது, அதாவது நிமிர்ந்து உட்காரும் போது, இந்த ஆற்றல் நமது மூளையை நோக்கி சென்று உடலில் ஒரு புது தெம்பையும் விழிப்புணர்வையும் கொடுக்கும். அதனால்தான் இந்த இரவில் படுக்காமல் விழித்திருப்பது சிறந்தது என்று முன்னோர்கள் கூறினர். சிவராத்திரி விரதம் என்பது அதிகாலையில் நீராடி சிவ சிந்தனையோடு இருந்து 4 கால பூஜைகளிலும் சிவனை வழிபடுவது சிறப்பு. முதல் காலம் என்பது ரிக்வேதத்தை குறித்து மஞ்சள் காப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது. இது செல்வத்தை தரும். இரண்டாம் காலம் யஜூர் வேதம் சந்தன காப்பு செய்து இது மன அமைதியை கொடுக்கிறது. மூன்றாம் காலம் சாமவேதத்தை மையமாக கொண்டு அரிசி மாவு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இது பாவங்களை நீக்கும். நான்காம் காலம் என்பது அதர்வன வேதத்தை மையப்படுத்தி விபூதியால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இது மோட்சத்தை தரும். ஒவ்வொரு காலத்திலும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் நமக்கு கிடைக்கிறது. ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை உச்சரிப்பது மனதை அமைதிப்படுத்தும். இதனால் தீய பழக்கங்களிலிருந்து விடுபடவும் வாழ்வில் தெளிவு பெறவும் முடியும். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே ஓம் நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபிக்கலாம், சிவபுராணம் படிக்கலாம். முக்கியமாக அன்று உணவை குறைத்து உபவாசம் இருந்து மனதை இறைவனிடம் ஒப்படைப்பதே உண்மையான விரதம். வெறும் பட்டினி கிடப்பது விரதம் அல்ல. தீய எண்ணங்களை விட்டுவிட்டு நற்பண்புகளை வளர்ப்பதே உண்மையான சிவராத்திரி. இந்த சிவராத்திரி உங்கள் வாழ்வில் இருள் நீங்கி ஒளியை தரட்டும்.
நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் ஈசனடி வாழ்க வாழ்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நமது HariSreeZone குடும்பத்தில் இணைய மறக்காதீர்கள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பிரபு பிராணநாதன் பரன் விஸ்வநாதன் ஜெகநாதநாதன் சதானந்த யோகன். பெரும்பூதமைந்தில் திகழ் பூதநாதன் சிவன் சங்கரன் சம்பு பாதம் பணிந்தே. தலை கண்ட மாலை உடல் சர்ப்ப மாலை அணிந்தே விளங்கும் மகாகாலகாலன். சடை மீது கங்கை பிரம்ம முராரியர் போற்றிடும் லிங்கம் எந்த களங்கம் இல்லா ஒளி லிங்கம். வாழ்வினில் துன்பம் நீக்கிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். தேவரும் முனிவரும் வணங்கிடும் லிங்கம் காமனை எரித்த கருணாலிங்கம். ராவணன் நெஞ்சினில் வாழ்ந்திடும் லிங்கம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
நம சிவாயவே ஓம் நம.